நாம இன்னைக்கு ஒரு தனித்துவமான கம்பீரமான விலங்கை பத்தி பார்க்கப் போறோம். அதுதான் நீலகிரி வரையாடு. நீலகிரி வரையாடு தென்னிந்தியாவின் மேற்குத் தொடர்ச்சி மலைகளில், குறிப்பாக நீலகிரி மலைப்பகுதிகளில் மட்டுமே வாழக்கூடிய ஒரு அரிய மற்றும் ஆபத்தான நிலையில் உள்ள உயிரினம். வரையாடு என்ற பெயரே மலைகளின் கடினமான நிலப்பரப்பில் வாழும் ஆடு என்பதைக் குறிக்கிறது. இதன் அறிவியல் பெயர் hemitragus hylocrius. பாறைகள் நிறைந்த செங்குத்தான மலைச்சரிவுகளிலும் மேய்ச்சல் நிலங்களிலும் இது தனக்கே உரித்தான கம்பீரத்துடன் வசிக்கும். இந்த வரையாடுகள் மிதமான பழுப்பு நிறத்துடனும், ஆண் வரையாடுகள் சற்று கருமையான நிறத்துடனும் வெள்ளி நிறப்பிடரி மயிர்களுடனும் காணப்படும். ஆண் வரையாடுகளுக்குப் பெரிய வளைந்த கொம்புகள் இருக்கும். பெண் வரையாடுகளுக்குச் சிறிய கொம்புகள் இருக்கும். இவற்றின் கால்களில் உள்ள சிறப்பு பிடிப்புத்தன்மை கொண்ட பாதங்கள் செங்குத்தான பாறைகளிலும் எளிதாக ஏறி இறங்கவும் சமநிலையைப் பேணவும் உதவுகின்றன. மிகக் குளிர்ந்த காலநிலையையும் கடுமையான காற்றையும் தாங்கும் சக்தி இவற்றுக்கு உண்டு. ஒரு காலத்தில் மேற்குத் தொடர்ச்சி மலைகள் முழுவதும் பரவியிருந்த இந்த வரையாடுகள் வேட்டை, வாழ்விட அழிவு மற்றும் பிற விலங்குகளுடனான போட்டி போன்ற காரணங்களால் அவற்றின் எண்ணிக்கை வெகுவாகக் குறைந்தது. இந்தியாவின் வனவிலங்கு பாதுகாப்புச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு இன் கீழ் இது மிகவும் பாதுகாக்கப்பட்ட இனமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் உள்ள Eravikulam தேசிய பூங்கா மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள முக்குருத்தி தேசிய பூங்கா ஆகியவை நீலகிரி வரையாடுகளை பாதுகாக்க முக்கிய பங்காற்றுகின்றன. தற்போது இவற்றின் எண்ணிக்கை மெல்ல அதிகரித்து வருகிறது என்றாலும் அவை இன்னும் அச்சுறுத்தலுக்கு உள்ளான இனமாகவே உள்ளன. நீலகிரி வரையாடு தமிழகத்தின் மாநில விலங்காகும். தமிழகத்தின் கலாச்சாரம் மற்றும் இயற்கை வளங்களின் ஒரு முக்கிய அடையாளமாக இது திகழ்கிறது. இந்த கம்பீரமான உயிரினத்தை பாதுகாப்பது நமது இயற்கைச் சூழலை பாதுகாப்பதற்குச் சமம். இந்த நீலகிரி வரையாடு பற்றிய கதை உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நம்புறேன். நமது பூமியின் ஒவ்வொரு உயிரினமும் எவ்வளவு தனித்துவமானது என்பதையும் அவற்றை பாதுகாப்பது நமது கடமை என்பதையும் இந்த வரையாட்டின் கதை உணர்த்துகிறது. இது போன்ற பல அறியப்படாத தகவல்களையும் பைசினேட்டிங் கதைகளையும் தெரிஞ்சுக்க எங்களுடைய myth meets you சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததற்கு நன்றி. அடுத்த மர்மத்தோடு உங்களைச் சந்திக்கிறேன்.